வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னென்னு பார்க்குறீங்களா? ஆரஞ்சு கலர் தாழ்பூங்க. எங்கள் வீட்டில் ஏன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தோம் கேரளாவுக்கு. அங்கே வந்து அழகழகு தாழ்பூ கலர் வந்து வேறு வேறு கலரில் இருந்துச்சுது. அது பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சுது. ஸோ நான் பார்க்குற மாதிரி உங்களுக்கும் காட்டணும்னு எனக்கு ஒரு சின்ன ஆசை. அங்கே விதவிதமான தாழ்பூ கலர், டபுள் கலர் இந்த பாருங்கள் வச்சுருக்காங்க. அப்புறம் இது வந்து ப லார்ஜ் பர்பிள் ஆர்ச்சின்னு ஒரு செடியாங்க. அடுத்து வந்து இது எல்லோ கிரவுண்ட் ஆர்ச்சின்னு ஒரு செடி. இன்னொன்று வந்து இது பேர் வந்து பிரின்ஸ் பிரின்சஸ் ஃப்ளவர் எல்லாம் க்ளோரி புஷ்ன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அவங்க சொல்லி தாங்க எனக்கு தெரியலை, எனக்கு தெரியாது. நம்ம வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக பார்க்க வந்தது வேறு ஒன்று, அதோடைய பயன்களை பற்றியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது எதுக்கு வந்து நம்ம வந்து சேர்க்குறோம் அப்படிங்கிறதும் பார்க்கணும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க காந்தாரி மிளகாய். சரியா? இந்த மிளகாய் வந்து வானம் பார்த்த மிளகாய், அது மாதிரி பேர்ட்ஸ் ஐ சில்லி, வெள்ளை மிளகாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வானத்தை பார்த்து தான் இருக்கும். நம்ம ஊர் சைட்லாம் எப்படி இருக்கும், கீழே பார்த்து இருக்கும். ஆனால் இங்கே வந்து எல்லா மிளகாவும் பாருங்களேன் அப்படியே மேலே நோக்கி தான் இருக்குது. ஸோ இது வந்து எதுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா, சாஸ் செய்கிறதுக்கு, அப்புறம் வந்து பீஸா பண்ணுறதுக்குலாம் இந்த மிளகாய் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம நாலு மிளகாய் யூஸ் பண்ணுற இடத்துல இங்கே வந்து இந்த ஒரு மிளகாய் வந்து யூஸ் பண்ணால் போதும். கேரளா மக்கள்லாம் அதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து அரைச்சி அதை வந்து மரவள்ளி கிழங்கு அவிச்சு வச்சுருப்போம்ல, அதோட சேர்த்து வந்து சாப்பிட்றாங்க, உணவாக சாப்பிடுதாங்கங்க. ஆனால் வந்து அல்சர் இருக்க பேஷண்ட் கண்டிப்பாக இந்த மிளகாய் சேர்க்காதீங்க, ரொம்பவே வயிறு காந்த ஆரம்பிச்சிருவோங்க. அப்புறம் வந்து இதில் வந்து ஊறுகாவும் செய்கிறாங்க. ஊறுகாவுமே நல்லாயிருக்கும். முக்கியமாக இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மிளகாய் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அல்சர் இல்லாத பேஷண்ட்ஸ், அல் அல்சர் இல்லாதவங்க வந்து வாரத்தில் மூணு நாள் இந்த மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து கொத்து கொத்தாக காய்க்குதுங்க. இந்த பழத்தை பாருங்கள். இந்த பழத்தை சந்தைக்கு கொண்டு போனோம்னா ஒரு கிலோ ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்குங்க. மேலும் தகவலுக்கு
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.